ஸோ இன்னைக்கு வரைக்கும் என் கணவர் எனக்கு எந்த சிரமமும் இல்லாமல் வச்சிருக்கார். அப்போ நான் ஒரு நேரத்தில் ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்பட்டப்போ அவர் தான் என்னை படிக்க வச்சார். ஒரு சின்ன அளவில் படித்தேன். அதுக்கப்புறம் இன்னும் மேலே படிக்கணும்னு கேட்டேன், அதுவும் படிக்க வச்சார். அது அப்புறம் அதுக்கு மேலே படிக்கணும்னு கேட்டேன், குரு 2-3 குருக்களை மாற்றினேன். அதுக்கு எல்லாமே பணம் கட்டி எனக்கு அவரை படிக்க வச்சார் எனக்கு. அதுக்கப்புறம் நான் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன், லேப்டாப் யூஸ் பண்ணுறேன், எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. நீ படி, உனக்கு எந்த அளவுக்கு படிக்கணுமோ படி அப்படின்னு எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு. இன்னைக்கு ஓரளவுக்கு நான் படித்ததுக்கு அப்புறமா நான் அந்த லேப்டாப் அவர் வாங்கி கொடுத்த பணம் நான் சம்பாரிச்சு அவருக்கு கொடுத்தேன். நிறையா பேர்த்துக்கு ஜோதிடம் பார்க்கறதுனால எனக்கு கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்சுது. அப்போது எனக்கு வந்து நான் ஜோதிடம் இது படிக்கிறப்போ நான் நிறையா ஜோதிட பதிவுகள் பார்க்குறப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும் எனக்கு. நம்ம குருநாதர் ஒன்று சொல்கிறாரு, இங்கே இப்படி இருக்குது, அப்போ மக்கள் ரொம்ப இதை நம்பிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், மக்களுக்கு புரியிற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி ஆரம்பிச்சது தானே தவிர இந்த யூடியூப்னால சம்பாதிக்கணும் அப்படின்னுலாம் நான் நினைக்கவே இல்லை.